ரியல் ராமமூர்த்தி எங்கள் அப்பா தான். இந்த மாதிரி பாக்கியலட்சுமி சீரியலில் ராமமூர்த்தி கேரக்டர் பண்ணிட்டு இருக்க நடிகர் ரோசரி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் அவருடைய இறப்பை ஒட்டி ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக இந்த சீரியலில் ராமமூர்த்தி கேரக்டர் இறந்து போகிற மாதிரி காமிச்சதுனால இனி அவர் இந்த சீரியலில் நடிக்க மாட்டார் அப்படிங்கிற தகவல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாரையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்குது. ஸோ இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவர் கலந்துக்கிட்ட இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ அதில் அவர் பேசும்போது, ஆரம்பத்தில் எனக்கு ஏன் இந்த திடீர் முடிவுன்னு தான் தோணுச்சு. சீரியல் இறுதி கட்டத்தை நெருங்குறத சொன்னாங்க. கதைப்படி ராமமூர்த்தி கதாபாத்திரம் முடிவடையுது அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருந்தாங்க. அதனால் வேற வழியில் ராமமூர்த்தி கதாபாத்திரத்தில் நடித்தது நான் கிடையாது, என்னுடைய அப்பா தான். அவருமே 80 வயசுல தான் தவறினார். அவருடைய பெயர் புகழுடையார். கஷ்டப்பட்டு படித்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் வேலை பார்த்தாரு. சாதாரண கிராமத்து குடும்பமாக இருந்ததை மாற்றினது அவர் தான். அவ்வளோ பக்குவமாக பல விஷயங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. இந்த கேரக்டரில் நான் அவரை தான் அப்படியே பிரதிபலித்தேன். எங்கள் ஊரில் பலருமே அப்பா மாதிரியே இருக்க அப்படிங்கிற மாதிரியா என்கிட்ட சொன்னாங்க. நல்ல பாசிட்டிவான கேரக்டர். முடிஞ்சது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனாலும் நான் இறைவனை ரொம்பவே நம்புவேன். இது நடக்கணும்னு இருக்குது, அவ்வளோதான். அண்ணா சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வச்சு தான் என்னுடைய கேரக்டர் முடியுது அப்படிங்கிறத பாக்கியலட்சுமி சீரியல் டீம்லேருந்து வந்து சொன்னாங்க. இதுக்கு எதுக்கு சார் நேரில் வந்தீங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்கும்போது தான் இறுதி சடங்கு எல்லாமே ரியலாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்க. சரி ஓகே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டேன். நான் கலையை மதிக்கிறவன், அது நடிப்பு அவ்வளோதான். ரோசரி நல்லா தான் இருக்கேன். ராமமூர்த்தி கேரக்டர் தான் இறந்து போயிட்டாரு. ஸோ அவருக்கு தான் இறுதி சடங்கு பண்ணுறாங்கன்னு நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் எங்கள் வீட்டில் உள்ளவங்க ரொம்பவே வருத்தப்பட்டாங்க இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராமமூர்த்தி கேரக்டர் பண்ணுற நடிகர் ரோசரி அவர்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the முக்கிய பில்லர் அப்படின்ட்டு தான் கண்டிப்பாக நம்ம ராமமூர்த்தியை வந்துட்டு சொல்லணும். ஸோ பாக்கியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு கேரக்டர் அப்படின்னா அது ராமமூர்த்தி தான். ஈஸ்வரி பாக்கியாவை அதிகமாக திட்டுற சமயத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியை அதட்டி கண்ட்ரோல் பண்ணதுமே ராமமூர்த்தி தான். அண்ட் அதே போல் இப்போ எழில் வேற பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போயிருக்கிறாரு. இந்த சமயத்தில் திடீர்னு ராமமூர்த்தி இறந்த மாதிரியான காட்சிகள் வர்றது கண்டிப்பாக ஈவன் இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்களுக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருந்திருக்கும் அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because யாருமே வந்துட்டு அதை ஜஸ்ட் ஒரு இமேஜின் கூட பண்ணியே பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ சடனாக இந்த மாதிரியான ஒரு எமோஷ்னல் காட்சிகள் வரும்போது கண்டிப்பாக எல்லாருமே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because இது ஒரு சீரியல் அப்படிங்கிற மாதிரியா இருந்தாலுமே இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இறந்து போகிற மாதிரி காட்டுறாங்க, அதே நீ இல்லை அப்படிங்கிற மாதிரியா நினைக்கும் போது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு வித வருத்தம் தான். ஸோ எனிவே அண்ட் அதே போல் இந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.